வரவேற்கும் அனைத்து ரசிகர்களை உங்களை வருக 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 என வரவேற்று அன்புடன் அழைக்கிறோம். இது அருமையான போட்டி. அழகாக நட்பு விளையாடுமாறு நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. அதில் மாற்று கருத்துக்கள் எதுவும் கிடையாது.
ம்.
இதோ முதல் போட்டியானது. இது உங்களுக்கான இறுதி அழைப்பு. ஆடுகளத்தில் வருமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். முதல் போட்டியானது வெறும் 15 புள்ளிகள் மட்டுமே. இதோ நீங்கள் ஆடும் ஆட்டத்தை உங்கள் யூடியூப் சேனலில் கண்டு களிக்கலாம். இது உங்களுக்காக லைவ் டெலிகாஸ்ட் முதல் உண்டு. நீங்கள் உங்கள் ஆட்டத்தை காண வராதவர்கள் உங்கள் மொபைலில் யூடியூப் சேனலிலும் கண்டு களிக்கலாம்.
உன் ஃபோனு தான்.
இதோ ஸ்டெனோ எங்க இருந்தாலும் ஆடு எங்க நம்ம எங்க வாங்கப்பா. ஸ்டெனோ கம்பெனி இருக்காங்க. ஸ்டெனோ ஐயா குள்ள போட்டா இந்த கருப்பு குள்ள அங்க வாங்க. உங்களை இங்க இளைஞர் நண்பர்கள் கேட்டுறாங்க, கொஞ்சம் வாங்க. போன காத்த வைங்கன்னா கொஞ்சம் வாங்கம்மா. ஸ்டெனோ வாமா, ஸ்டெனோ இங்க வாமாம்மா, உன்னை கூப்பிடுறாங்க. இளைஞர் நண்பர்கள் கூப்பிடுறாங்கம்மா. இது முதல் போட்டியானது சௌரியர் வர்சஸ் முதலூர். இந்த வீரர்கள் அருமையாக பயிற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். சௌரியார்புரத்தை சேர்ந்த அணியினருக்கு விரைவாக ஆடுகளத்தில் வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். தம்பி மதன், ஸ்டெனோ ரெண்டா வாங்கப்பா கொஞ்சம். தம்பி அந்த லைட்டா குப்பை லைட்டா விட்டுடுங்கப்பா.
இளைஞர் பணிமன்றத்தை சேர்ந்துள்ள இப்போது இளைஞர் மூத்த உறுப்பினர்கள் பெரோஸ் மற்றும் பவுல் அவர்கள் தங்கள் ஆடுகளத்தை இறங்கி தங்களது பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். பெரோஸ் மற்றும் பவுல் அவர்களுக்கு இளைஞர் மன்றத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். சவரியார்புரம் அணியினர் ஆடுகளத்தில் வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இது உங்களுக்கான இறுதி அழைப்பு.
விமல், விமல், கோட் பேச்சு உள்ள வா. மிஸ்டர் ஜான்சன், ஜான்சன் விமல் எங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். ஜான்சன் விமல் எங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இது உங்களுக்கான இறுதி அழைப்பு.
கையை துடிங்க போங்க. முதலூர் அணியினர் ஆடுகளத்தில் வந்துவிட்டார்கள். சௌரியவாத ஆடுகளத்தில் வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இது உங்களுக்கான இறுதி அழைப்பு.
மொபைல் ஸ்டாண்டு தான் ரொம்ப.
இதோ அருமையாக களத்தில் ஈடுபட்டுள்ள நமது பவுல் மற்றும் பெரோஸ் அணை இருவரையும் வருக சிறப்பாக செயல்பட்ட இருவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம். இதோ இரு அணி வீரர்களும் ஆடுகளத்தில் வந்துவிட்டார்கள். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த முதல் போட்டியானது இன்னும் ஒரு சில வினாடிகளை ஆரம்பிக்க உள்ளதால் ரசிகர்கள் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த போட்டியை காண உள் மாநிலங்கள் தவிர வெளி மாநிலங்களிலும் நிறைய ரசிகர்கள் வந்துள்ளனர்கள். அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இதில் முதல் போட்டியானது முதலூர் வர்சஸ் சவரியாபுரம்.
Time start now. இதோ நாணய சுழற்சியில் தொடங்கப்பட்டு விட்டது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றது சௌரியாபுரம் அணியினர். அவர்கள் சைடு எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். சர்வீஸ்.
இதோ நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த கைப்பந்து போட்டியானது தொடங்க உள்ளது.